இப்போ எங்கே இருக்கிறோன்னா நம்ம இது ஃபாத்திமாவில் இருக்க, அதாவது போர்ச்சுகலில் இருக்கிற பாத்திமா மாதா காட்சி கொடுத்த இடத்துக்கு போய்கிட்டு இருக்கிறோம். இங்கே யாருக்கு காட்சி கொடுத்தாங்க அப்படின்னா ஜெசிந்தா, பிரான்சிஸ் அண்ட் லூசியா, இவங்க மூணு பேருக்கு காட்சி கொடுத்துருக்குறாங்க. அந்த காட்சி கொடுத்த இடம் எங்கே இருக்குது அப்படின்னா அதுதான் லிஸ், அதாவது போர்ச்சுகலில் இருக்க ஃபாத்திமாவில் இருக்குது. அதனால் இந்த மாதா பேரே வந்து பாத்திமா மாதா, நம்ம ஊரில் வேளாங்கண்ணி மாதா அப்படின்னு சொல்கிற மாதிரி பாத்திமா மாதா. இப்போ அந்த இடத்துக்கு தான் நம்ம போயிட்டுருக்குறோம். நான், ஆண்டோ, ஐரி மூணு பேரும் போயிருக்கோம். எஸ்ஸை மட்டும் காணோம், ஜாஸ்தியில் ஜேஏஐ மட்டும் இருக்கிறோம். அது எந்த இடம் அப்படின்னா இதுதான் முன்னாடி இருக்குது அந்த இடம். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டை கட்டுற பாருங்க, அந்த முன்னாடி இருக்கிற சர்ச் இருக்குது மெயின் பசிலிக்கா. அதுக்கப்புறம் இது என்னன்னா இது வந்து ஒரு கன்வென்ஷன் சென்டர். இங்கே தான் ப்ரேயர்லாம் நடக்கும். இங்கே தான் நாங்கள் வந்து இதுக்கு கீழே இருக்கிற
கீழே போகணும்.
ஹாலில் தான் எங்களுக்கு மாஸ் பார்க்குறதுக்கான வாய்ப்பு கிடச்சிச்சு. இது கீழே அப்படியே போனோம். அங்கே வந்து செயின்ட் ஜான் அப்படிங்கிற சாக்ரமெண்ட்டில் ஜான் போல் அவங்களோட இதில் எங்களுக்கு பர்மிஷன் கிடச்சிச்சு.
ஜான் பால்.
ஒரு தமிழ் மாஸ் பார்க்கக்கூடிய வாய்ப்பு எங்களுக்கு கிடச்சிச்சு. இப்போ நாங்கள் இங்கே இதுக்கு போயிட்டுருக்குறோம். இப்போ சர்ச்சுக்குள்ளெல்லாம் நாங்கள் பார்க்கல. இப்போ வேக்ஸ் மியூசியம் பார்த்துட்டோம். வெளியில் இருக்கிற அவங்க லூசியா, ஃப்ரான்சிஸ், ஜெசிந்தா அவங்க வீடை பார்த்தாச்சு. இனிமேல் தான் நாங்கள் சர்ச்சுக்குள்ளே போக போகிறோம். இதுதான் அந்த முன்னாடி ஒரு கூடாரம் போட்டிருக்காங்களே, அதுதான் மாதா காட்சி கொடுத்த இடம். அங்கே எல்லாம் உட்காந்து ப்ரேயர் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இங்கே ஒரு முன்னொரு சிறப்பு என்னென்னா இங்கே இருக்கிற இந்த சிலுவை. இதில் வந்து என்னென்னா பெனரோமிக் ஷாட்டில் நீங்கள் எடுத்தீங்கன்னா கீழேருந்து மேலே வரைக்கும் ஒரே ஷாட்டில் உங்களோட ஃபோட்டோ கிடைக்கும். அதனால் யாராவது வந்தீங்கன்னா மறந்துடாமல் அதை ட்ரை பண்ணுங்கள், பெனோரமிக் ஷாட்டை. இங்கே வந்து இது வந்து ஒரு என்ட்ரன்ஸ் மாதிரி அவங்க ரெடி பண்ணியிருக்கிறாங்க. அப்புறம் ஃப்ரண்ட்டில் இருக்கிற பசிலிக்கா தான் போக போகிறோம். அப்புறம் இந்த பக்கம் ரைட் சைடில் இருக்கிறது வந்து ஒரு மியூசியம்.
இந்த லெஃப்டில் இருக்கிறதா இந்த மாதா காட்சி கொடுத்த இடம்.
இப்போ எங்கே வா எங்கே மற்றவங்களாம்
இப்போ நம்ம மாதா காட்சி கொடுத்த இடத்த பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம சர்ச்சுக்குள்ளே போகிறோம். இப்போ என் கூட ஆன்டோ ஐரின்லாம் வந்துட்டு இருக்கிறாங்க. இப்போ ஐரின் என்ன சொல்கிறா அப்படின்னு அவளோட எக்ஸ்பீரியன்ஸை கேட்போம்.
உங்கள் ஃபேமிலி இருக்காங்க.
ஐரின் சொல்லுமா, உன்னோட எக்ஸ்பீரியன்ஸ் என்னன்னு.
இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் இப்போ தான் நாங்கள் பசிலிக்காக்கு போய்கிட்டு இருக்கோம்.
ம் ம் சொல்லு நீ, அப்படியே சொல்லிட்டே போ,
ஸோ நாங்கள் வந்து இப்போ தான் நாங்கள் பசிலிக்காக்கு போயிட்டுருக்கோம்.
அப்படியே நின்று சொல்லு. ஆ,
ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாத்திமா கோயிலில் நம்ம இப்போ உள்ளே போக போகிறோம். ஸோ இந்த சர்ச் இந்த சர்ச்சுக்குள்ளே நம்ம வந்து இனிமேல் தான் நம்ம பார்க்க போகிறோம்.
அங்கேயே நின்று பேச.
உள்ளே என்னென்ன நம்ம பார்க்க போகிறோன்னு நான் கூடிய சீக்கிரம் உங்ககிட்ட சொல்கிறோம். ஸோ அப்படியே நம்ம போகலாம்.
ம்
அப்படியே இப்படி நடந்து போயிட்டுருக்கோம்.
ஆமாம், இங்கே நிறைய பேர் நம்ம ஃபே நம்ம ட்ரிப்பு கூட வந்த ஃபேமிலியெல்லாம் அங்கே இருக்காங்க. அவங்க ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த பக்கம் சில பேர் அப்படியே முட்டி போட்டு அவங்களோட வேண்டுதல் நிறைவேற்றுறாங்க. பல அரிய பெரிய காட்சியெல்லாம் இங்கே நடந்துட்டு இருக்குது. அதெல்லாம் நாங்கள் பார்த்துட்டு இருக்கிறோம். ஓகே, உள்ளே போய்ட்டு அதுக்கப்புறம் சர்ச்சை உங்களுக்கு காட்டுறோம். இந்த சர்ச் பெல் அடிக்கிறத பார்த்துக்கோங்க. பழங்காலத்து போர்ச்சுகீஸ் கட்டடக்கலையில் திரும்பியும் பெல் அடிச்சுட்டு இருக்காங்க. பார்க்க வித்தியாசமாக பிரம்மாண்டமாக இருக்குது. நாலு பெல்லு ஒரே நேரத்தில் அடிக்கிறாங்க. அப்படியே பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கு. இதுதான் மாதா காட்சி கொடுத்த இடம். இங்கே எல்லாரும் உட்காந்து ப்ரேயர் பண்ணிட்டு இருக்கிறாங்க. யாராவது கேண்டில் கொளுத்தணும்னா இங்கே கேண்டில் கொளுத்திக்கலாம். எப்படியும் ஒரு பெல்லு ஒன்றரை டன் வெயிட் இருக்குன்னு நினைக்கிறேன். நாலு பெல் சேர்ந்து ஒரே டைமில் அடிக்குது. உங்களுக்கு மூணு பெல் தான் தெரியுது. அது மாதிரி பின்னாடி ஒரு பெல் இருக்கலாம். பின்னாடி ஒரு பெல்லு அடிச்சிட்டு இருக்கு. மொத்தம் நாலு பெல் அடிக்கிறாங்க.
எப்படி போறீங்க?
மாஸ் நடக்க போகுதுன்னு நினைக்கிறேன். அதனால் இப்போ எல்லோரும் ரெடி ஆகிட்டு இருக்கிறாங்க.
மாறி அடிக்குது. ரெண்டு மட்டும் போயிடுது, ஒன்று மட்டும்
நாலு பெல் இருக்குது மொத்தம். அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. பின்னாடி ஒன்று ஆடிட்டு இருக்கு பாரு.
ஸ்டாப் பண்றாங்க எல்லாரும்.
ம், உள்ள ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஒரு வழியாக சர்ச்சுக்குள்ளே நுழைய ரெடி ஆகிட்டோம். முன்னாடி பாத்திமா மாமா காட்சி கொடுத்த மாதிரி இருக்கிறாங்க. ஸ்டெப்ஸ் ரெண்டு சைடும் சிலுவை பாதை இது இருக்குது. அப்படியே உள்ளே போனோன்னா இங்கே போர்டு வச்சுருக்காங்க, டச்சில் எழுதிக்கிறாங்க. ஆனால் என்னன்னு தெரியல,
ஆ,
யார் கட்டினாங்க அப்படின்னு எழுதிக்கிறாங்க.
நீங்க என்ன பேசுறீங்க புரியல.
அப்படியே நாங்கள் உள்ளே போயிட்டு இருக்கிறோம். நாங்கள் ம் During celebration it is forbidden to visit the tombs of the little shepherds. உள்ள டோ டோம்ஸ் இருக்குது, சரியா? லிட்டில் ஷெப்பர்ட்ஸ் அவங்க மூணு பேரோட டோம்ஸ் இருக்குது.
ஓ,
ஆ, நல்லா வாங்க போகலாம், பார்க்கலாம். இப்படியே போகலாம். ஓ, உள்ளே அப்படி தான் போகணுமா? வா, இந்த பக்கம் தான் என்ட்ரன்ஸ் இருக்குது. அப்படியே நாங்கள் என்ட்ரு ஆக போகிறோம். என்ட்ராங்க பேட்டா, என்ட்ராங்க
அவங்க இருக்காங்க.
பாரு.
இந்தா.
அப்படியே இருக்கு, ஒன்று வச்சுக்கிறாங்க. கன்சலேஷன் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ஜூப்ளி டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் வச்சுக்கோ. ஓகே, இதில் என்னென்ன அஞ்சு பாயிண்ட் இருக்குன்னா, இதில் ஒன்று சேப்பல் ஆஃப் பர்சிங். ஓகே, அடுத்து ரெண்டாவது பசிலிக்கா ரோசரி ஆஃப் ஃபாத்திமா. மூணாவது மோஸ்ட் ஹோலி ட்ரினிட்டி ரெகனைஸ் சென்டர். அஞ்சு ஜீசஸ். நாலு ரீகன்சலேஷன் ஆறு ஆறு மொத்தம் ஆறு சாப்பிள்ஸ் இருக்குது இங்கே. அதை முடிச்சுக்கோ, அப்படியே ரவுண்டு வா.
Olhai para mim, Senhor, olhai para mim, Senhor, e tende compaixão, e tende compaixão. Olhai para mim, Senhor, olhai para mim, Senhor, e tende compaixão, e tende compaixão. Para vós, Senhor, elevo a minha alma, meu Deus, em vós confio. Não seja confundido, nem de mim escarneçam os inimigos. Não serão confundidos os que esperam em vós, mas sejam confundidos os que sem razão faltam à palavra. Olhai para mim, Senhor, olhai para mim, Senhor, e tende compaixão, e tende compaixão.
காலையிலே நாங்கள் பஸ்லேயே உள்ள வந்து ரொம்ப நாங்கள் பார்க்கல.
உங்ககிட்ட கேளு,
யாருக்கு பாரு, ஜெசிந்தா ஓடுது. ப்ரேயர் பண்ணிக்கோ நல்லா.
இதுவா Jacinta
அங்கே இருக்கு பாரு Jacinta.
Lucia.
ரெண்டு பேர் தான் இருக்காங்க.
அந்த பக்கம் இருக்கு Jacinta Lucia.
Jacinta Lucia. Lucia.
இவங்க யாரு? Jacinta Lucia.
Jacinta Lucia.
Francis. Francis.
அது பிரான்சிஸ்கோ. அது பிரான்சிஸ்கோ அங்கே இருக்காரு. வா, போகலாம். ஆட்டோ ஆட்டோ வெளியே போகலாம்.
எங்க?